ஓம் நமச்சிவாய போற்றி. வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் இருக்குது, பார்க்குறதுக்கு கல் மண்ணுமா இருக்குது இல்லையா? ஏதோ கற்குவியல் மண் குவியல், ஏதோ நதி ஓடுற பாதைன்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுதான் இல்லை. இது வந்து நீங்கள் சமீபத்தில் செய்திகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தரகாசி அப்படிங்கிற மாவட்டத்தில் கங்கோத்ரி போகக்கூடிய வழியில் தரோலி அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம் நிலச்சரிவில் அழிஞ்சு போச்சுன்ட்டு. இப்போ இந்த கடந்த செப்டம்பர் மாதம் இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய கிராமமாக இருந்தது. ஆனால் இப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்குது அழிவுக்கு பின்னாடி மிச்சம் மீதி. இந்த செப்டம்பர் மாதம் 2025 நாங்கள் சார்தாம் யாத்திரை போனோம். அப்போ கங்கோத்திரிக்கு அனுமதி இல்லாமல் தான் இருந்தது. நம்மளுக்கு அனுமதி கிடைக்குமா, சிவனுடைய செயல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யாத்திரை போனோம். எப்படியோ நாங்கள் போகும்போது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் அனுமதி கிடைச்சிது. அதுவும் கூட நாங்கள் போன வண்டி, டெல்லியிலேருந்து நாங்கள் போன வண்டி எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. அங்கே உள்ளூர் வண்டி டிரைவருங்க மூலிமா அங்கே உள்ளூர் வண்டியில் தான் எடுத்துகிட்டு போகணுன்னாங்க. அதனால் திரும்ப அங்கே உள்ளூர் வண்டி வாடகை பேசி திரும்ப அங்கேருந்து நாங்கள் போயிட்டு வந்தோம். அப்போ போகும்போது பார்த்த காட்சிகள் தான் இங்கே பாருங்கள், அந்த அழிவுகளுடைய பேரழிவுகளுடைய காட்சிகள். இந்த தரவழி கிராமம் பற்றி நான் அப்புறம் அங்கே லோக்கல் உள்ளூர் ஆளுங்கிட்டையும் நம்ம வண்டி ஓட்டின டிரைவருங்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ இப்படி இருக்குது இல்லையா, முன்ன எப்படி இருந்தது? அப்போ அவர் பழைய சில வீடியோ காட்சிகள் ஃபோட்டோலாம் காட்டினார். ரொம்ப அற்புதமான அழகான கிராமமாக இருந்தது அந்த வீடியோக்களில். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த மண்ணெல்லாம் போய் உள்ளே புதஞ்சதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி மிச்சம் மீதி இருக்கிறத அந்த வீட்டை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான கிராமமாக இருந்தது. இதுக்கு முன்னே வந்து அதாவது கடந்த வருடங்களில் கங்கோத்திரி போகும்போது கங்கோத்திரிக்கு ஒரு 20 கிலோமீட்டர், அதாவது இதை தாண்டி திரும்ப ஒரு கொஞ்சம் ஒரு மலையேற்றம் ஏறினா தான் கங்கோத்திரி கோயில் வருது. அப்போ இந்த இடத்துல தான் டீ குடிக்க எல்லாத்துக்குமே நிறுத்துவோம். காரணம், இந்த இடத்துல ஆப்பிள் தோட்டங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்புறம் இந்த ராஜ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய சிவப்பு பீன்ஸ் அந்த தோட்டங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். போகும்போதும் நிறுத்துவோம், திரும்ப வரும்போதும் இங்கே தான் நிறுத்தி மக்கள் வந்து ஆப்பிள்லாம் வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த நதி, இந்த நதி வந்து கங்கை நதியினுடைய ஒரு கிளை, கீர்கங்கா நதின்னு இதை சொல்லுவாங்க. இந்த நதியினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய ஓடை மாதிரி தான். ஆனால் அன்றைக்கு அசம்பாவிதம் நடந்த அன்னைக்கு பெரும் மேக வெடிப்பு மூலமாக பெருமழை கொட்டி சேரும் சகதியுமாக சேர்ந்து வந்ததுனால அந்த சேறு இதனுடைய பாரம் தாங்க முடியாமல் தான் இந்த கிராமத்திலுமே ஒட்டுமொத்தமாக தொடச்சி போட்ட மாதிரி ஒரு ஊரே இருந்ததுக்கான அடையாளம் தெரியல பார்த்தீங்களா. அந்த இடத்துல வெறும் மண்ணுகள் தான் இருக்குது. அப்புறம் இந்த நதிக்கரை, பாகீரதி நதி, இந்த நதிக்கரையில் இராணுவ முகாம்கள்லாம் நிறையா இருக்குது. அங்கே கூட ஏற்கனவே ஒரு 2-3 முகாம் இருந்ததெல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறிய விமான ஓடுதளம், ஹெலிபேடு இதெல்லாமே வந்து இந்த இதில் வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னாங்க.
நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் எத்தனை பேர் ஏது அப்படிங்கிறது சரியாக கணக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார் நம்ம டிரைவர். எப்படியோ ஒட்டு மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிராமமாக இருந்தது. இன்றைக்கி ஒரு 10 வீடுகள் தான் மீதி இருக்கக்கூடும். ஆனால் வந்து ரெசார்ட்டுகளுக்கு ரொம்ப புகழ்பெற்றதான். சீசனில் வந்து இந்த மாதிரியான ஸ்தலங்களில் வந்து இருக்கிறதுக்கு ரொம்ப எல்லாம் விரும்பி வருவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொன்னார் நம்ம கூட்டிகிட்டு போன அந்த உள்ளூர் டிரைவர். இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமம் ஹர்ஷில்னு. அந்த ஹர்ஷில் கிராமமும் ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். மறுபடியும் அடுத்த வருஷம் போகும்போது இன்னும் நிலைமை சீரடைஞ்சு மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை திரும்பட்டும். இந்த ஒரு கிராமம்னு மட்டும் இல்லைங்க, பொதுவாக வந்து நம்ம வட இந்திய யாத்திரைகள் போகும்போது ஹரித்வார் ரிஷிகேஷோட நீங்கள் திரும்பி வந்திருப்பீங்க. ஆனால் அந்த ஹரித்துவார் ரிஷிகேஷுக்கு மேலே நூற்றுக்கணக்கான மலை கிராமங்கள் இருக்குதுங்க. அதுவும் இந்த தடவை இந்த முடிச்சுட்டு நம்ம யமுனோத்திரி போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நமக்கு பாதை வந்து மறிக்கப்பட்டிருந்தது மண் சரிவு காரணமாக. அதனால் மாற்றுப்பாதையில் போனோம். ரொம்ப அற்புதமான இடங்கள், உலகத்தினுடைய இந்த பூமியில் இருக்கக்கூடிய பூலோக சொர்க்கம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடங்கள். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போகவே தயங்குவோம். ஆனால் அங்கே சிறு சிறு கிராமங்கள் நிறையா இருக்குது. அங்கே படித்து நல்லா வேலை செய்கிற மக்களும் இருக்கிறாங்க. நம்ம டீ குடிக்கும்போது பேசிகிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு பயிற்சிகள்லாம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது போன்ற பல அதிசயங்களை உள்ளடக்கி கொண்டு இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலத்துக்கு மறுபடியும் நம்ம போகணும். நிறைய இன்னும் அற்புதங்களை நமக்கு அந்த சிவன் காட்டணும் அப்படிங்கிறதையும் நம்ம வேண்டிக்கிறோம். அதே போல் அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்கிற மாதிரி இது போன்ற சங்கடங்களை தவிர்க்க முடியாது. சிவாய நமக.